17 வருஷம் கழிச்சு நம்ம போக்கிரி படம் திரும்ப நம்ம தேட்டரில் பார்க்க வந்திருக்கீங்க, அது எப்படிமா இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குது. தேட்டரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இது தளபதி ரசிகர்களாக வந்து அவன் பசங்க தான் வருவாங்க. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் தளபதி ஃபேனாக வந்திருக்கீங்களா இல்லை எப்படி வந்திருக்கீங்க?
நான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னா அஜித்தோட ரசிகை. ஆமாம், அது இருந்தாலும் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். படம் ரொம்ப நல்லா இருக்குது. விஜய்க்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அடுத்து
Thank you.
Okay தான், நல்லா தான் இருந்துச்சு.
நீங்கள் தளபதி ஃபேனாக பார்க்க வந்துருக்கீங்க, 17 இயர்ஸ் கழிச்சு இப்போ பார்க்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது தேட்டரில்?
ஆ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ம்.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணிக்க இருக்கே, அந்த ஆடியோ எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் எப்படி?
ஆ ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
அர்ச்சனா மேம் இவங்கெல்லாம் ஃபிலிம் இப்போ இல்லை, இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க ஃபீல்டு அப்போ நடிச்சதுக்கு
அவங்க நல்லா தான் நடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் நடிச்சிருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். ஸோ நல்லா
இனிமேல் நம்ம தளபதி ஸ்க்ரீனில் பார்க்க முடியாது, அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
இருக்கும் தான், எல்லாருக்கும் இருக்கும் தானே. அதே மாதிரி தான், நார்மல் தான்.
ஓகே, அவருக்கு பர்த்டே நாளைக்கு ஒரு விஷயம் பண்ணலாமா?
ஹாப்பி பர்த்டே தளபதி.
சொல்லலாம். ஹாப்பி பர்த்டே தலைவா. நாளைக்கு சிறப்பு பரிசா தரமாக போக்கிரி வந்திருக்கு, துப்பாக்கி இருக்குது. நாளைக்கு துப்பாக்கி போகிறேன்.
17 வருஷம் கழிச்சு இப்போ திரும்ப பார்க்குறீங்க, அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்போவுமே பார்க்குற மாதிரி தான். ஆனால் தளபதியை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள்.
Thank you. ஏ வாயா வாயா, ஆள் விஜய் மாதிரியே இருக்கியா? சொல்லியா, போக்கிரி கெட்டப்பில் வந்திருக்க, 17 வருஷம் கழிச்சு வந்திருக்க, எப்படி இருக்கு?
சின்ன பிள்ளையில பார்த்த படம் இப்போ அப்போல்லாம் பார்க்கல, நான் டிவியில் பார்த்தேன்.
சின்ன பிள்ளையில பார்த்தேன், பிறக்கும்போது வந்துருச்சா?
அதை தான் சொல்ல வந்தேன்.
டிவியில் பார்த்தேன்,
பழைய படம் பார்த்த ஃபீலே இல்லை, புதுசாக பார்த்த மாதிரி தான் இருக்குது. படமே வேற லெவலாகவே இருக்குது.
வேறு லெவலாக இருக்கு. அப்போ அவரை மாதிரி கெட்டப்பில் வந்திருக்கியே, காஸ்டியூம்ல டான்ஸ் அவரை மாதிரி பண்ணுவியா? பண்ணுவியா? சரி, தளபதிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடு. Happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy.
Okay, இப்போ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
இப்போ அப்போ இருந்த விஜய்க்கு இப்போ இருந்த விஜய்க்கு என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இப்போ இருக்க விஜய்க்கா அரசியலுக்கு வந்துட்டார்ல தலைவர், அதுக்கு மேலே என்ன இருக்குது?
அரசியலுக்கு வந்தார், இனிமேல் படம் நடிப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான்.
சரி, இனிமேல் படம் நடித்தா நீ என்ன மாதிரியான இது பண்ண நினைப்பீங்க?
இல்லை, அதான் அவரே தலைவரே சொல்லிட்டாருன்னு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான்.
அவர் சப்போர்ட்டாக நம்ம ரசிகர் சப்போர்ட் எப்பவுமே அவருக்கு இருக்கும்.
ஓகே,
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் அவர் தானே சப்போர்ட்டு, நீங்கள் அவர் தானே சப்போர்ட்.
கண்டிப்பாக.
இப்போ தளபதி நிறையா பேர் வந்துட்டாங்க, இப்போ வேறு என்ன பண்ணுறீங்க?
என்னதான் இருந்தாலும் தளபதின்றது நம்மளுக்கு ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான்.
ரசிகரை பொறுத்தளவு தளபதின்றது விஜய் அண்ணா மட்டும்தான்.
நீங்கள் இருக்கும் போதெல்லாம் 17 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. இப்போ நீங்கள் இருக்கும் போதெல்லாம் படம் பார்த்தீங்களா?
இல்லை, நாங்கள் பார்க்கல.
பிறக்கிறதுக்கு முன்னால் இப்போ தான் தேட்டரில் இந்த போக்கிரி படம் பார்க்குறீங்க.
நாங்கள் பிறந்தக்கப்புறம் வந்த படம்.
ஸோ இப்போ எப்படி இருக்குது படம் பார்க்க?
நல்லா இருக்கு படம், ஃப்ரெஷ்ஷாக எப்பயும் போல். எப்பயும்.
விஜய் அதே மாதிரி தான் இருக்காரா இப்போயும் இளமையா?
ஆமாம், விஜய் தளபதி எப்பயும் தளபதி தான்.
தளபதி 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 நிறையா பேர் இருக்காங்களே இப்போ, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் இல்லை ப்ரோ, ஒரு தளபதி தான்.
ஒரே தளபதி தான் தமிழ்நாட்டில், ஒரே தளபதி.
தளபதினா அது ஒருத்தர் தான், ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான். அப்போ ஹாப்பி பர்த்டே தளபதின்னு சொல்லிடுங்க.
Happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy.
Bro சொல்லுங்கள், போக்கிரியோட ரீரிலீஸ் வந்திருக்கீங்க, படம் அப்போ பார்த்தா இப்போ பார்த்தா எப்படி இருக்கு?
ப்ரோ அப்போ பார்த்த மாதிரி இல்லை, இதான் இப்போ
தியேட்டரில் பார்க்குறது நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இப்போதான் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கு புதுசாக.
நம்ம பார்க்கல, இப்போதான் டிவியில் பார்க்குறதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு.
சன் டிவியில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா இந்த படத்தை போய் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோம்னு. ரீலீஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி படத்தை ரீலீஸ் அது இந்த படம்லாம் இப்போ வந்துச்சுன்னா 1000 கோடி என்ன ப்ரோ, 1500 கோடி கூட வசூல் பண்ணும் ப்ரோ.
இப்போ ரீரிலீஸ் வந்து 17 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. ஸோ அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி இருக்கா? இப்போ உள்ள படத்துக்கும் அப்போ உள்ள பார்க்குற எப்படி?
டிவியில் பார்த்த மாதிரி கூட இல்லை, அப்படியே புது படம் தேட்டரில் பார்க்குற மாதிரி
புதுசாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. எல்லா சீக்வன்ஸ் எல்லா லாஜிக்குமே தரமா
எல்லாமே
எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ.
அப்போ வந்து அசின் நல்லா ஒரு பீக்கில் இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லாத எவ்வளோ வருத்தமாக இருக்கு?
கொஞ்சம் வருத்தமா
வருத்தம் ப்ரோ.
அது தியேட்டரில் பார்க்கும்போது ஐயோ ஒன்றும் பண்ண முடியல தேட்டரில், ஐயோ இப்போ போய் மிஸ் பண்ணிட்டோமே, தேட்டரில் பார்க்க முடியாம.
ரீஎன்ட்ரி கொடுத்தா வேற லெவலில் இருக்கும் ப்ரோ. சினி ஃபீல்டில் வந்து அவங்க எல்லாம் இது கொஞ்சம் டல்லாக தான் ப்ரோ இருக்கு.
நம்ம அந்த பாடி சோடா எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? நம்ம
ப்ரோ விண்டேஜ் வடிவெல்லாம் வேற மாதிரி ப்ரோ.
வேற மாதிரி விண்டேஜ் வடிவேலு
வேற மாதிரி ப்ரோ.
வடிவேல் சார் இருக்காங்களா ப்ரோ? வடிவேல் சார் வந்து இப்போ கொஞ்சம் காமெடி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ காமெடி ஆக்டர்லாம் வந்து சரியாக நடிக்க மாட்டாங்க. ஹீரோயிசம் பண்ணணும், வில்லன் இந்த கேரக்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி காமெடி ஆக்டர்லாம் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதே மாதிரி பண்ணால் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கிரிட்டிக்கலாகவும் நல்லா திங்கிங்கோட எடுக்கலாம். ஸோ வந்து எங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா, வடிவேல் சார் வந்து திரும்பி ரீஎன்ட்ரி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆமாம்
ப்ரோ. இப்போ தளபதி இனிமேல் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, இனிமேல் அரசியலுக்கு போயிடுவார்.
ரொம்ப வருத்தமாக இருக்கு.
சினி ஃபீல்டுக்கே ரொம்ப வருத்தமான விஷயம்னா அது ஒன்று தான் ப்ரோ.
இனிமேல் நம்ம ஒன்லி ரீ ரிலீஸ் மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்குமே.
இல்லை ப்ரோ, நிறைய பேர் வேண்டுகோள் வைக்கிறாங்க ப்ரோ. நாங்களும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் தளபதிக்கு. வருஷம் ஒரு படம் இல்லை, வருஷம் ஒரு படமோ 2 வருஷத்துக்கு ஒரு படமாவது எங்களுக்காண்டி, எங்க அவங்க ரசிகருக்காண்டி எங்களுக்காண்டி 2 வருஷத்துக்கு ஒரு படமோ 3 வருஷத்துக்கு ஒரு படமோ எங்களுக்காண்டி நடிக்கணும்.
ஒரு சீன்ல வந்துட்டு போனா கூட போதும் ப்ரோ, எங்களுக்கு கேமியோ பண்ணா கூட போதும்
ப்ரோ. அப்படிலாம் இல்லை ப்ரோ. தலைவர் எதுக்கு வராருன்னா, இப்போ இருக்க ஆட்சி வந்து எதுவும் சரியா இல்லை. இப்போ அவர் வர்றாருன்னா அவர் வந்து நம்ம சினி ஃபீல்டில் எவ்வளோ கருத்து சொல்கிறாரோ அதை வந்து ரியலாக பண்ணணும்னு ஒரு ட்ரை பண்ணி வராரு. அவரை வந்து நாங்கள் welcome பண்ணுறோம் ப்ரோ. இதே இது சினி ஃபீல்டில் வந்து
எப்படி நாங்கள் சினி ஃபீல்டுலேயும் எப்படி ஜெயிக்க வச்சோமோ அதே மாதிரி 2024 தேர்தலையும் நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
தலைவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிங்க. Thalapathy
happy birthday
Thalapathy ரசிகராக பார்க்க வந்திருக்கீங்க. நீங்க இருக்கும் போதெல்லாம் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சா இல்லை அப்பதான் பிறந்திருந்தீங்களா?
ப்ரோ, அந்த படம் ரிலீஸ் ஆன டயத்தில் நாங்கள் ஜட்டி போட்டு சுற்றிட்டு இருந்தோம். இப்போ பேண்ட்டு ஷூ எல்லாமே போட்டு வந்து படத்தை பார்த்துட்டு
விஜய் வந்து பேண்ட்டை பிடிச்சடிக்காம விட்டாரு ப்ரோ. ஆனால் கீழே வந்து தலை மாற்றி.
அதான் இப்போ ஃபேஷன் ப்ரோ, இப்போ அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, பேண்ட்டை மாற்றி போட்டிருக்காங்க
ப்ரோ. இவன் சும்மா ப்ரோ, இவன் படம் மிரட்டிட்டான் ப்ரோ. அள்ளிப்பா இதே.
அப்போ நம்ம பிரகாஷ் ராஜ் எப்படி நடிச்சிருப்பாரு? அப்போ இருக்கிற வில்லனும் இப்போ இருக்கிற வில்லனும் எப்படி ப்ரோ இருக்கு?
கில்லிலையும் சரி இந்த போக்கிரியும் சரி மிரட்டிட்டாப்புல பிரகாஷ் ராஜ். அவரு கொஞ்சம் இது
ப்ரோ வந்து இவன் தடவிறான் ப்ரோ அலிபாவு, அதனால இவன் மேலே கொன்றுவாங்க ப்ரோ.
ப்ரோ அறுத்துருவாங்க.
ஹீரோயின் அசினை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன்.
அவங்க வந்து
ப்ரோ நான் தலை ரசிகர் ப்ரோ.
தளபதி.